ൽ നോക്കണ കാവിലെ ഭീകരഭൂതമതേ കാതം നീറ്റണ തീര നീറ്റിടു കാതരമേ കാലികരാളികളാടണ കാനന കാഹലമേ പേരണ നോവണ കാനന ும் அம்பரமம்பிடி மேலிலும் அம்பலமேட்டிலுமே தடரெந்தும் பகையில் படரன் கரிகர முடையன் உடையில பிடிவள்ளி பொடியன வீரும் மம்பும் சூரும் கெட்டிச்சோடும் நேரம் தீரம் காணா தாரிப்பாடி தரம் தட்டிக்கேழ தீயு தீரோ பொலிக பொலிக பொலிகா பொலிக பொலிகா பொலிக பொலி பொலிக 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 பொலிகா பொலிக பொலி பொலிக